OH literature நேயர்களுக்கு வணக்கம். எஸ்.கே. பொற்றேகாட் ஞானபீட விருது பெற்ற மலையாள இலக்கிய கர்த்தா, மிகப்பெரிய எழுத்தாளர், எழுதுவதற்கு என்றே பிறந்தவர். ஒரு சிறுகதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எஸ்.கே. பொற்றேகாட் எழுதியிருக்கக்கூடிய சிறுகதைகளை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் இப்படித்தான் ஒரு சிறுகதையை எழுத வேண்டுமா, இப்படிப்பட்ட வார்த்தைகளைத்தான் பயன்படுத்த வேண்டுமா, இப்படிப்பட்ட சொல்லாட்சி தான் இருக்க வேண்டுமா, ஒரு வாக்கியத்தை அமைப்பது என்றால் இப்படித்தான் அமைக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அந்த அளவிற்கு ஒரு கதையை எழுதுவது எப்படி, ஒரு சிறுகதையை எழுதுவது எப்படி, ஒரு புதினத்தை எழுதுவது எப்படி என்பதை எஸ்.கே. பொற்றேகாட்டின் எழுத்துக்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். எஸ்.கே. பொற்றேகாட் தன்னுடைய அபாரமான எழுத்துக்களின் மூலம் மலையாள இலக்கிய உலகில் அரசராக வாழ்ந்தவர். அவருடைய பல படைப்புகளை நான் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். அவருடைய மிகச்சிறந்த பல சிறு கதைகளை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அவருடைய அருமையான பல குறு நாவல்களை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அவர் எழுதிய மிகச்சிறந்த புதினங்கள் சிலவற்றை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். எஸ்.கே. பொற்றேகாட்டின் படைப்புகளை மொழிபெயர்ப்பது என்றால் நான் ஒரு புதிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வு எனக்கு எப்போதும் உண்டாகும். அந்த எஸ்.கே. பொற்றேகாட்டை பற்றி பேசும்போது என்னுடைய மனதில் ஞாபகம் வரக்கூடிய ஒரு சம்பவத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். பல வருடங்களுக்கு முன்னால் மலையாளத்தில் உருவான ஒரு திரைப்படத்தின் கதை விவாதத்திற்காக நான் கோழிக்கோடு சென்றிருந்தேன். அந்த திரைப்படத்தை இயக்கியவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் கதை விவாதத்திற்காக கோழிக்கோட்டிற்கு என்னை அழைத்திருந்தார். அங்கு ஒரு வாரம் தங்கி இருந்து அந்த மலையாள திரைப்படத்தின் கதை விவாதத்தில் நான் கலந்து கொண்டேன். என்னுடன் அந்த கதை விவாதத்தில் கலந்து கொள்வதற்காக சென்னையிலிருந்து ஒரு உதவி இயக்குனரும் வந்திருந்தார். அவர் என்னுடன் ஒரு வாரம் தங்கியிருந்தார். ஒரு வாரம் நாங்கள் அங்கே தங்கியிருந்து அந்த ஸ்டோரி டிஸ்கஷன் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு சென்னைக்கு கிளம்பி வர வேண்டும் என்ற எண்ணத்தில் கேலிக்கேட்டிலேருந்து நாங்கள் கிளம்பி ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருந்தோம். கேலிக்கேட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு சென்னைக்கு நாங்கள் வரணும் அப்படி வச்சுங்களேன். ஆட்டோவில் நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது என் பக்கத்தில் உட்கார்ந்த அந்த நண்பர் வந்து பதறினார். பதறி sir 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 அப்படின்னாரு. என்னங்கப்பா என்ன பதறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு. சார் நீங்கள் நம்ம கடந்து வரும்போது இதை பார்க்கலையா சார் நீங்கள் ஓரத்தில்? என்ன ஸ்டாச்சு இருக்குது சார், சிலை, நம்ம சினிமா நடிகர் பிரேம் நசீர் இருக்கார்ல, அவருக்கு சிலை வச்சுருக்காங்க சார்னு. அப்படியா, நான் சரியாக கவனிக்கல, நான் அப்படியே ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டே வந்தேன், அது சரியாக வாட்ச் பண்ணல. எந்த பக்கம்? லெஃப்ட்டில் தான் சார் வரும்போது அப்படியே வந்து இதாகிடுச்சு. அப்படியா, நான் கவனிக்கல. ஆனால் ஒரு விஷயம், பிரேம் நசீருக்கு சிலையா? நோ, பிரேம் நசீருக்கு சிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. அதை யோசிச்சு பாருங்கள், நான் சிலையவே பார்க்கல. ஆனால் நான் அவர்கிட்ட சொன்னேன், பிரேம் நசீருக்கெல்லாம் சிலை இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. சார் என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, பிரேம் நசீர் வந்து மலையாளத்தில் வந்து எவ்வளோ பெரிய ஆள், நம்ம அங்கே வந்து எம்ஜிஆர் சிவாஜி நம்ம இதில் இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அவர் பிரேம் நசீர். அவர் நடித்த நான் எவ்வளோ படம் மலையாள படம் நிறையா நான் பார்த்துருக்கேன் சார், அவர் சிலை தான் அப்படின்னு. நோ, வாய்ப்பே கிடையாது. கேரளத்தில் எப்படிங்க சினிமா நடிகர்கள்லாம் போய் சிலை வைப்பாங்களா? வைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. This is Kerala. நீங்கள் சும்மா தமிழ்நாட்டை நினச்சிக்கிட்டு பேசாதீங்க. தமிழ்நாட்டில் வேணால் நடக்கலாம், கேரளத்தில் நடக்காதுங்க, அப்படிலாம் வைக்க மாட்டாங்க அப்படின்னு. இல்லை சார், எனக்கு அவர் நல்லா தெரியும், அவருக்கு சிலை தான், பிரேம் நசீர் சிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த ஆட்டோ டிரைவரை பார்த்து அவர் கேட்டார், ஏங்க இப்போ நாங்கள் தாண்டி வந்தோம்ல, தாண்டி வரும்போது இது கேரளாவில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா மலையாளிஸாக இருந்தால் கூட தமிழ் தெரியும், தமிழ்லேயே பேசலாம். அதனால் நாங்கள் கடந்து வந்தோம்ல, கடந்து வரும்போது அந்த ஸ்டாச்சு இருந்துச்சுல, அது வந்து ஃபில்ம் ஆக்டர் பிரேம் நசீருடைய ஸ்டாச்சு தானே அப்படின்னு. அந்த ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஒரு இளைஞர் அப்படியே ஓட்டிக்கிட்டே இருந்தவர் டக்குன்னு அப்படி நிறுத்தினார். நிறுத்திட்டு ஜென்டிலாக அப்படி திரும்பினார், no no, it is the statue of novelist SK Pottekkatt. எனக்கு அப்படியே கண் முன்னாடி ஓடுது. அது வந்து பிரேம் நசீர் சிலை கிடையாது, நாவலிஸ்ட்டு, கேரளத்தில் மலையாளத்தில் நோவலிஸ்ட்டுன்னுவாங்க, நாவலிஸ்ட் எஸ்கே பொற்றைக்காட்டினுடைய ஸ்டாச்சு ஒன்று. இப்போ எஸ்கே பொற்றேகாட்டை பற்றி நான் பேசிட்டே வந்தேன்ல, அவருக்கு வந்து கோழிக்கோட்டில் மிக பிரதானமாக இருக்கக்கூடிய மிட்டாய் தெருன்னு ஒரு தெரு இருக்குது. இப்போ ரங்கநாதன் ஸ்ட்ரீட் இங்கே இருக்குல்ல டி நகரில், அதை மாதிரி பிஸியான ஸ்ட்ரீட்டு, ஏகப்பட்ட கடைகள், பசாரு, இதெல்லாம் இருக்கக்கூடிய பெரிய அளவில் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டு இருக்கக்கூடிய தெரு அது மிட்டாய் ஸ்ட்ரீட்டு. அதாவது கேலிக்கட்டுக்கு போயாச்சுனாலே இந்த மிட்டாய் ஸ்ட்ரீட்டுக்கு கட்டாயம் எல்லாருமே போவாங்க அப்படி வச்சுக்கோங்களேன், ஷாப்பிங் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய தெரு. அந்த தெருவில் பிரதானமான ஒரு இடத்துல வந்து எஸ்கே பொற்றைக்காட்டுக்கு சிலை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, it is the statue of novelist SK பொற்றைக்காட்டுன்னு அப்படி அந்த பந்தாவை அந்த நெஞ்சு நெஞ்செல்லாம் நிமித்துக்கிட்டு அந்த ஆள் சொன்னார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாச்சுவை நான் பார்க்கலன்றது, அதுக்கப்புறம் பின்னாடி நான் கேரளாவுக்கு போகும்போது அந்த ஸ்டாச்சுவை பார்த்தேன், அது அடுத்த மேட்ரு. அந்த டைமில் வரும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு நாவலாசிரியர் எஸ்கே பொற்றைக்காட்டுக்கு கேரளத்தில் கோழிக்கோட்டில் பிரதானமான இருக்கக்கூடிய மிகப்பெரிய சாலையில், புகழ்பெற்ற சாலையில், மிட்டாய் தெருவில் சிலை வைத்திருக்கிறார்கள் எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால் அப்படின்ற அந்த சம்பவம் இருக்கு பாருங்க. அதை அப்படியே நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அந்த ஆட்டோ டிரைவர் சொன்ன அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அப்படியே கண் முன்னாடி இப்போ கூட உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ஆட்டோ டிரைவர் எப்படி பந்தாவாக பேசுறதுன்னு இருக்குல்ல, நெஞ்ச நிமித்தி மிடுக்காக பேசினார், ஒரு இராணுவத்தில் இருக்க ஆள் பேசுகிற மாதிரி அந்தளவுக்கு கம்பீரமாக. It is a statue of novelist SK பொற்றைக்காட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எஸ்கே பொற்றேகாட் மேலே எந்த அளவுக்கு மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் இருந்தால் கேரளத்தில் அவருக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் சிலை வைத்திருப்பார்கள் இப்படின்றது ஒன்று. இது போக நாவலாசிரியர், ஞானபீட விருது பெற்ற மிகப்பெரிய இலக்கிய நட்சத்திரமான எம்.டி. வாசுதேவன் நாயர் எழுதிய ஒரு நூலை நான் வாசித்து அப்படி வரும்போது அதில் வந்து எஸ்.கே. பொற்றேகாட்டை பற்றி அவர் எழுதியிருந்தார். எம்.டி. வாசுதேவன் நாயர் அவர் என்ன எழுதுறாருன்னா, அவர் சின்ன பையனாக இருக்கும்போது பள்ளிக்கூடத்தில் இப்படியெல்லாம் படிச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது அவர் வந்து தன்னோட அவர் அப்படியே ஒரு கிராம பகுதி தானே, அவருக்கு அது கூடலூர்னு ஒரு ஊர் கேரளத்தில், அதான் அவருடைய ஊர். அந்த கூடலூர்ன்றது ஒரு சிறு கிராமம் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த கிராமத்தில் தான் அவருடைய பூர்வீக வீடு. அப்பா, அம்மா, சகோதரிகள், இவங்களுக்கு மத்தியில் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கார். பள்ளிக்கூடத்தில் படித்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவன். அப்படி இருக்கும்போது அவர் சொல்கிறார், நான் வந்து கோழிக்கோடு நகரத்திற்கு போய் அப்படின்னு வரும்போது அங்கேருந்து எஸ்.கே. பொற்றேகாட் சாருடைய 3 புத்தகங்களை நான் வாங்கிட்டு வந்தேன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்தை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் அம்மா வந்து, டேய் வாசு இங்கே வாடா, எங்கள் கேலிக்கேட்லேருந்து என்னடா வாங்கினேன், இப்போ புக்கு வாங்கிட்டு வந்திருக்கியா, எஸ்.கே. பொற்றேகாட் சார் புக்கு எதுவும் வாங்கினியான்னு. இல்லை 3 புக்கு வாங்கினேன், 3மே அவருடைய புத்தகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து என்கிட்ட இருந்து ஒரு புக்கை பிடிங்கிருச்சு. எங்கள் அக்கா வந்து இன்னொரு புக்கை பிடிங்கிட்டு போயிடுச்சு. இன்னொரு புக்கு நான் வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டு முன்னாடி ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்காந்துக்கிட்டு எங்கள் அக்கா வந்து பொற்றேகாட் சார் எழுதின ஒரு புக்கை வந்து உலகத்தையே மறந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பாறைக்கு கீழே பாறையில் உட்காந்துக்கிட்டு எங்கள் அம்மா வந்து எஸ்.கே. பொற்றேகாட் எழுதின இன்னொரு புக்கை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து இன்னொரு பக்கம் இருந்த ஒரு கல் மேலே உட்காந்து பொற்றேகாட் சாருடைய இன்னொரு புக்கை நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் 3 பேருமே இந்த உலகத்தையே மறந்துவிட்டு எஸ்.கே. பொற்றேகாட் எழுதிய அந்த புத்தகங்களை வாசித்து கொண்டிருந்தோம். எங்களை மட்டுமே இல்லை, கேரளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய உள்ளங்களிலும் தன்னுடைய அருமையான எழுத்துக்களின் மூலம் ஆழமான இடத்தை பிடித்தவர் எஸ்.கே. பொற்றேகாட். நான் இளம் வயதில் இருக்கும்போதே எஸ்.கே. பொற்றைக்காட்டினுடைய வெறித்தனமான ரசிகன் என்று எம்.டி. வாசுதேவன் நாயர் எழுதியிருக்கிறார். எம்.டி. வாசுதேவன் நாயர்னா அப்படின்னு நினைச்சு பார்க்க முடியுமா? இலக்கிய உலகத்தின் அரசரவர், மலையாள இலக்கிய உலகத்தின் ஜாம்பவான், ஞானபீடம் விருது பெற்று எந்த அளவிற்கு மலையாள இலக்கிய உலகத்திற்கு பெருமையை சேர்த்தவர், திரைப்பட உலகில் கதாசிரியராக நுழைந்து எந்த அளவிற்கு ஆழமான முத்திரைகளை எம்.டி. வாசுதேவன் நாயர் படைத்திருக்கிறார். திரைப்பட இயக்குனராகவும் இருந்து அவர் படைத்த படைப்புகளை நம்மால் மறக்க முடியுமா? அவர் இயக்கத்தில் வந்த நிர்மால்யம் திரைப்படம் தேசிய விருதை பெற்று மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு வடக்கன் வீரகாதா என்று மம்மூட்டி நடித்த திரைப்படத்தை எத்தனை வருடங்களானாலும் நம்மால் மறக்க முடியுமா? அவர் இயக்கிய மஞ்சு என்ற திரைப்படம் நைனிதால் ஏரியையே நம் கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து காட்டியது. அவர் எழுதிய பழசி ராஜா என்ற திரைப்படத்தில் எந்த அளவிற்கு பழசி ராஜாவாகவே மம்முட்டி வாழ்ந்திருந்தார் என்பதை திரைப்படத்தில் நாம் பார்த்தோம் அல்லவா? காலத்தை கடந்து எத்தனை அருமையான திரைப்படங்களை உருவாக்கி இருக்கிறார் MT Vasudevan Nair. அவர் உருவாக்கிய கன்னியாகுமரி என்ற கமலஹாசன் நடித்த திரைப்படத்தை நம்மால் மறக்க முடியுமா? ஆரூடம் என்ற திரைப்படத்தை நம்மால் மறக்க முடியுமா? நீலத்தாமர என்ற திரைப்படத்தை நம்மால் மறக்க முடியுமா? இத்தனை மகத்தான படைப்புகளை உருவாக்கிய MT Vasudevan Nair SK பொற்றைக்காட்டை தன் தலையில் வைத்து கொண்டாடுகிறார் என்றால் பொற்றைக்காட் எந்த அளவிற்கு மகத்தான இலக்கிய சிற்பியாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். இத்தனை வருடங்களுக்கு பிறகு மலையாள இலக்கிய உலகின் மகத்தான எழுத்தாளரான எஸ்.கே. பொற்றைக்காட்டினுடைய பல படைப்புகளை தமிழில் மொழிபெயர்த்தவன் என்ற முறையில் இலக்கிய உலகத்தை சேர்ந்தவர்கள் தமிழகத்தில் எஸ்.கே. பொற்றைக்காட்டை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் எஸ்.கே. பொற்றைக்காட்டை பற்றிய பல தகவல்களை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று உண்மையாகவே மனதில் ஆசைப்படுகிறேன். மலையாள இலக்கிய உலகில் நிகரற்ற இடத்தை பிடித்து காலத்தை கடந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் எஸ்.கே. பொற்றேகாட். எஸ்.கே. பொற்றைக்காட்டினுடைய படைப்புகளை நீங்கள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் அவருடைய பல கதைகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு புத்தகங்களாக வந்திருக்கின்றன. அவற்றை வாசியுங்கள். தமிழில் வாசிக்க வேண்டும் என்றால் நான் மொழிபெயர்த்த பல படைப்புகள் தமிழில் வந்திருக்கின்றன. அவற்றை வாங்கி வாசியுங்கள். அப்படி வாசித்தீர்கள் என்றால் எந்த அளவிற்கு பாராட்டி புகழப்பட வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய மாபெரும் எழுத்தாளர் எஸ்.கே. பொற்றேகாட் என்பதை நீங்கள் கட்டாயம் உணர்வீர்கள் என்று எனக்கு தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.